சொல்லுங்க. எல்லாம் வல்ல சூரர்களை வதைத்த பெருமாளே, அறுபடை வீடு கொண்ட பெருமாளே, எல்லா வல்ல சக்திகளும் படைத்தவனே, உலகின் கண்கண்ட தெய்வமாக விளங்குகின்ற எம்பெருமானே, எங்களது ஆலயத்திலே விஸ்வரூப தரிசனமாக அமையப்பெற்ற நம்முடைய வெங்கடாஜல சுவாமிகளுடைய கைங்கரியமாக சிறப்பான முறையிலே அமையப்பெற்று மங்களகரமான விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 7ஆம் தேதியும் ஞாயிற்றுக்கிழமையும் மூலா நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் நடக்கின்ற இந்த மகா கும்பாபிஷேகத்தை பார்க்கின்ற பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைக்கப்பெற்று பூர்வ ஜென்மத்தின் பலனாக இந்த கஷேத்திரம் மேன்மேலும் வளர்ச்சியடைந்து மேன்மேலும் இந்த தமிழ்நாட்டின் சிறப்பான ஆலயமாக விளங்கவும் நம்முடைய அனைத்து குடும்பங்களும் இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்கின்ற நல்ல வேளையிலே அனைத்து குடும்பங்களுக்கும் நல்ல செல்வமும் செல்வாக்கும் நல்ல தொழில் வளமும் உடல் வளமும் பண வளமும் சகலவிதமான செல்வங்களும் ராஜமுருகனுடைய அனுகிரகத்தினாலே சிறப்பான முறையிலே அனைத்து குடும்பங்களும் சிறப்பான முறையிலே வாழவும் இங்கே வருகின்ற பக்தர்கள் அனைவருக்கும் சிறப்பான முறையிலே சிறப்பான அருளாட்சி செய்கின்ற முருகப்பெருமானின் திருவருள் எல்லோருக்கும் கிடைக்கப்பெற்று எல்லாருக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீங்காத புகழும் ஜனகாத்திரமான சரீரமும் கிடைக்கப்பெற்று முருகப்பெருமானின்
எல்லாம் வல்ல சூரர்களை தம்பி எல்லாம் தூரமா ஏறீங்க பாருங்க. தம்பி இறக்கிறீங்க, தூரமா இருக்கிறீங்க. தம்பி மன்னிச்சுங்க. தம்பி டேய் இறங்க.
எல்லாத்துக்கும் கிடைக்க எல்லாம் வல்ல ராஜமுருகனை மனதார பிரார்த்திக்கிறோம்.
Hello hello.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
ராஜமுருகனுக்கு, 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 வெற்றிவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுத பாணிக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, ராஜ அலங்கார பிரியனுக்கு, ராஜ அலங்கார பிரியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, முருகன் பாலதண்டாயுத பாணிக்கு, ராஜமுருகனுக்கு, ராஜமுருகனுக்கு, ராஜ அலங்கார பிரியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.